ஸோ இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லோர் வீட்லயும் வந்து பால் வாங்குறது அப்படின்றது வழக்கமா வச்சிருப்போம். நிறைய வீட்டுல வந்து aavin பால் வாங்குவோம், சில வீட்டுல வந்து ஆரோக்கிய பால் வாங்குவோம், அப்புறம் திருமலா, இப்ப நாட்டு பாலுமே நிறைய பசும்பாலுமே நிறைய இடங்கள்ல கிடைக்குது. பாட்டில்டு மில்க்கு நீங்க புக் பண்ணா நம்ம வீட்டுக்கு வரும். சரி, இப்ப எதுக்கு பாலை பத்தி பேசுறேன் அப்படின்னா, இந்த பாலை வச்சு ஒரு சச்சரவு இருக்கு, என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. ஸோ நம்ம எல்லார் வீட்லயும் வந்து பால்ன்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் இந்த மில்க் கன்சப்ஷன் அப்படிங்கிறது டே டு டே இருக்கும். குறிப்பாக எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலையில காஃபியை தொட்டு நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த காஃபி டீக்கான பால் உபயோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதிகமாக நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ற பொருள் என்னவா இருக்கு அப்படின்னா aavin தான். ஏன் இப்ப இந்த aavin எடுத்து பேசுறோம் அப்படின்னா, இந்த ஆவினுடைய விலை குறைப்பு இருக்கு இல்லையா? இப்ப ஆவின்ல நாலு விதமான பால் வருது. ஒண்ணு கிரீன் வருது, ஆரஞ்சு பால் வருது, அப்புறம் நைஸ்ன்னு ஒரு பிராண்ட் வருது, அப்புறம் ஃபுல் டோன் மில்க்னு ஒண்ணு வருது. ஸோ ஒன்னொன்னு ஒரு ஒரு விலையில இருக்கு. இருபத்தி ரெண்டு ரூபாயில ஆரம்பிச்சு நாற்பது ரூபா வரைக்குமான விலைகளானது வெவ்வேறு கேட்டகரிக்கு இருக்கு. ஸோ டே டு டே நம்ம யூஸ் பண்றது, அதிகமா யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பச்சை பால் யூஸ் பண்ணுவோம், இல்லாட்டா ஆரஞ்சு பால் நிறைய வீட்டுல யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜிஎஸ்டி மாற்றங்கள் ஏற்பட்டதுனால பன்னெண்டு பர்சன்ட் இருந்த ஜிஎஸ்டி வந்து வெறும் அஞ்சு பர்சன்ட் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பால் பொருட்கள்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பால் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க. இதோட அவேர்னஸ் வந்து தொடர்ந்து நிறைய இடங்கள்ல நம்ம பாக்குறோம். ஸோ ஏன்னா நான் சமீபத்துல பால் வாங்கும் பொழுது ஸோ பாலோட விலையும் குறையும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க ஆவின்ல இருந்து. என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, நெய் மற்றும் பன்னீர் இதோடைய விலைகள் வந்து குறைக்கப்படும். குறிப்பா நெய் வந்து லிட்டருக்கு நாற்பது ரூபா வரைக்கும் குறையும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பன்னீருமே வந்து குறையும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அதோட சேர்த்து இன்னொரு அறிவிப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம இப்ப இருக்கிற வந்து பண்டிகை காலம், சோ இந்த நவராத்திரி ஸ்பெஷல் பிளஸ் தீபாவளி ஸ்பெஷலை முன்னிட்டு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் முப்பதாம் தேதிக்கு அப்புறமா இந்த ஆஃபர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அறிக்கை. ஏன்னா அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க, இருபத்தி ரெண்டுல இருந்து நவம்பர் முப்பது இந்த தேதிகள் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. நெய்க்கும் பன்னீருக்கும் என்னதான் விலை குறைப்பு நடந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் மூணு மாசம் தான் இருக்கும்ன்ற மாதிரியான தோணியில தான் வந்து அந்த அறிவிப்பானது இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, பால் பால் தான் அத்தியாவசியமா நிறைய பேர் யூஸ் பண்ணுது. நெய் கூட சில வீடுகள்ல யூஸ் பண்ண மாட்டாங்க, இல்ல பன்னீர் கூட சில வீடுகளை வாங்க மாட்டாங்க. ஆனா பால் வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் எல்லோருமே பயன்படுத்துறாங்க. ஏன் வந்து பால்ல இன்னும் விலை குறைக்கல, குறைப்பீங்களா மாட்டீங்களா, இப்படிதான் பல பேரோட கேள்வியானது இருக்கு. சோ இந்த aavin பால் அப்படிங்கிறது வந்து நாட்டிலேயே மூணாவது பெரிய பால் பண்ணை இந்த கூட்டமைப்பு தான் இந்த ஆவினோட இது. சோ விலை வந்து ஏன் இன்னும் குறையல அப்படின்றதுதான் மக்களுடைய பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜிஎஸ்டி ஏத்தும் பொழுது அஞ்சு பர்சன்ட் ஏத்தும் பொழுது உடனே மூணு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா பால் விலை எல்லாம் உயர்த்திட்டாங்க. கேட்டா மத்திய அரசு வந்து பா விலையெல்லாம் ஏற்றிருச்சு, அதனால எங்களால தாக்கு பிடிக்க முடியாது, அதனால விலை ஏத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அதே மத்திய அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கு. ஆனா இன்னுமே வந்து கப்பு சிப்புன்னு இருக்காரு நம்மளுடைய பால்வளத்துறை அமைச்சர். ஏன் இன்னும் பிரைஸை டிக்ரீஸ் பண்ணல அப்படின்னு மக்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க.
எதுக்கெடுத்தாலும் பாஜக மாநிலத்தை குறை சொல்றது, எதுக்கெடுத்தாலும் நார்த்தை குறை சொல்றது அப்படின்றத பொழப்பா வச்சிருக்க திமுக அரசாங்கம் இன்னைக்கு பாஜக ஆளும் மாநிலங்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற கட்சிகள் ஆளக்கூடிய மற்ற மாநிலங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு அப்புறமா வந்து பால் விலையானது குறைஞ்சிருக்கு. குறிப்பா அமுல் என்ற பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தோடைய கூட்டமைப்பை சேர்ந்தது. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பால் சார்ந்த பொருட்களுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு ப்ராடக்ட்டுக்கு அமுல் வந்து ஒரு பெரிய பிராண்டு, எழுநூறு ப்ராடக்ட்டுக்கு வந்து விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா நந்தினி, இந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவோட சேர்ந்த பிராண்டு. சோ இவங்களுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு பொருட்கள், கர்நாடகால ஒன்றும் பிஜேபி ஆளல, பட் ஆனா வந்து இங்கேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தோரு பொருட்களுக்கு வந்து விலை குறைப்பானது செஞ்சிருக்காங்க. அதை அடுத்து டெல்லியில டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா மதர் டைரி அப்படிங்கிற பிராண்ட் வந்து டெல்லியோடைய கூட்டமைப்பு சேர்ந்தது. ஸோ இங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரு ரெண்டு ரூபா பாலுக்கு லிட்டர்ல குறைச்சிருக்காங்க. அதோட சேர்த்து மற்ற ப்ராடக்ட்டுக்குமே வந்து அவங்க விலை குறைப்பானதை செஞ்சிருக்காங்க. இப்ப எதுக்கு எடுத்தாலும் வந்து நாங்க மக்களுக்காக ஆட்சி செய்யறோம், மக்கள் மீது அக்கறை கொண்டு ஆட்சி செய்யறோம், மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குதுன்னு ஓயாம பஞ்சப்பாட்டு பாடுற திமுக இன்னும் ஏன் ஆவின்ல பால் குறைக்கல? இதை மட்டும் தான் திமுக செஞ்சாங்களா அப்படின்னா தொடர்ந்து aavin விவகாரத்துல வந்து சச்சரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பக்கமா எல்லாம் பாத்தீங்கன்னா பால் தட்டுப்பாடு அவ்வளவு இருந்துச்சு. அதே மாதிரி கரெக்டான நேரத்துல வந்து அந்த இருக்கக்கூடிய இந்த வெண்டாஸ்க்கு வந்து பேமெண்ட்டை ஒழுங்கா கொடுக்கல அப்படின்ற சச்சரவானது இருந்துச்சு. சோ இந்த மாதிரி தொடர்ந்து ஆவின்ல வந்து சச்சரவுகள் இருந்துட்டே இருக்கு. அதே மாதிரி ஆவினுடைய மார்க்கெட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இருந்தாலுமே விலை குறைக்கிறதுல பெரிய தயக்கமானது இந்த திமுக அரசாங்கத்துக்கு ஏன் இருக்கு அப்படிங்கிறது மக்களோட கேள்வியா இருக்கு. சோ நம்ம கடைசியா என்ன கேட்கிறோம் அப்படின்னா, aavin பால் விலையை குறைப்பீங்களா மாட்டீங்களா? aavin ரிலேட்டடான ப்ராடக்டோட விலைகள்லாம் குறையுமா குறையாதா? இப்படி குறைச்ச விலையோடைய விலைப்பட்டியலை எப்ப வெளியிடுவீங்க அப்படிங்கிறத மக்களோட குரலா இருக்கு. ஏன்னா எப்போதுமே வந்து என்னமோ மக்களுக்கு இவங்க தான் தாங்கி பிடிக்கிற மாதிரி, மத்திய அரசு தான் இவங்களை வஞ்சிக்கிற மாதிரியும், நீங்க வந்து ஏத்துற வீட்டு வரியில இருந்து கரண்ட் பில்ல இருந்து பால் விலை வரைக்கும் தொடர்ந்து modi அரசாங்கத்தையும் மத்திய அரசையும் குத்தம் சொல்லிட்டு இருக்க திமுக அரசு விலை குறைச்சப்புறம் விலை குறைக்க வேண்டியதானே, ஏன் இன்னும் குறைக்காம இருக்காங்க? மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா போய் மற்ற பொருட்களுக்கெல்லாம் விலை குறையும் போது ஏன் இன்னும் அந்த பால் விலையை குறைக்காம வச்சிருக்காங்க? அப்படியா நஷ்டத்துல போகுது பால் வளத்துறை அப்படிங்கிறது தான் மக்களோட கேள்வியா இருக்கு. இதுக்கப்புறமாச்சும் இவங்க குறைப்பாங்களா இல்லையா அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.